ஹலோ கைஸ், கான்ட்ரவர்சினாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது வனிதா தான். இப்போ வனிதா ஸ்ரீதேவி பத்தியும் பிரீதாவை பத்தியும் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது எல்லாருமே கேட்டு பயங்கர ஷாக் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொன்னாங்க அப்படின்றத இந்த வீடியோல நம்ம இப்போ ஃபுல்லா பார்க்கலாம். விஜயகுமார் மஞ்சுளா இவங்களோட தம்பதிக்கு மூணு பொண்ணுங்க அப்படி இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். பிரீதா, வனிதா, அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி, இவங்க மூணு பேரும். வனிதா வந்து ஒரு சில பிரச்சனைனால அவங்க வீட்டை விட்டு தனியாக வந்து இப்போ அவங்க தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாலே அவங்க குடும்பத்தில் இப்போ சேர்த்துக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் பிரீதாவும் ஸ்ரீதேவியும் வந்து இன்னும் ஒன்றா தான் அவங்க சிஸ்டர்ஸாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய ஃபங்க்ஷனில் அவங்க ஒன்றா இருக்கிறது எல்லாமே பார்க்க முடிஞ்சது. இவங்க இவங்க உங்க ஃபேமிலியோட சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்றதே ஒரு கொஷினாக இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா விஜயகுமாரோடைய முதல் மனைவியோட மகளான அனிதாவுடைய மகளுக்கு திருமணம் நடந்தது. அதாவது விஜயகுமாரோட பேத்திக்கு இப்போ வந்து திருமணம் நடந்துச்சு. பயங்கர கிராண்டா கோலாகலமா நடந்துச்சு. அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு சோசியல் மீடியால. அதுல மொத்த ஃபேமிலியுமே ஒன்னா இருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து அவங்களுடைய முதல் மனைவியோட மூணு பசங்களும் மஞ்சுளா அவர்களுடைய இரண்டு பொண்ணுங்களும் வந்து கலந்துருந்தாங்க. இதுல கலக்காத ஒரே ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா வனிதா தான். இப்போ வனிதா அதை பத்தி வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு வந்து ரெண்டு சிஸ்டர்ஸ் இருந்தாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரீதாவும் ஸ்ரீதேவியும் இருந்தாங்க. அவங்கள நான் இப்போ வந்து மிஸ் பண்ணிட்டேன் என்னோட லைஃப்ல. ஆனாலும் வந்து எனக்கு அவங்க போன ஃபீலிங் வந்து இப்போ வரைக்கும் இல்லை. ஏன்னா அவங்க தான் வந்து பேச மாட்டாங்க. நான் பேசணும்னு ட்ரை பண்ணி கூட அவங்க வந்து பேசவே இல்லை. பட் ஆனால் அவங்க போனதை பற்றி இப்போ நான் நினச்சி ஃபீல் பண்ணல. ஃபீல் பண்ணுறதுக்கு இப்போ அவசியமே இல்லை. ஏன்னா அவங்கள மாதிரியே இப்போ வந்து ரெண்டு பொண்ணுங்க எனக்கு வந்துட்டாங்க. ஒன்று வந்து ஜோவிகா, இன்னொன்று ஒன்று ஜெயா. ஜோவிகா பார்த்தீங்கன்னா பிரீதா மாதிரியே இருப்பா, ஜெயா பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி மாதிரியே இருப்பா. எனக்கு அம்மாவாகவும் சிஸ்டர்ஸாகவும் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஸோ அதனால இப்போ வந்து நான் யாரை பற்றியுமே ஃபீல் பண்ணுறது இல்லை. இவங்க இல்லை அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு நான் யாரை பற்றியுமே ஃபீல் பண்ணுறதே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் எனக்கு இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்த. வீட்டில் இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் இருக்கு, இதுக்கே அவங்க ஃபேமிலியில் வந்து சேர்த்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து வனிதாவை இதுக்கப்புறம் சேர்த்துப்பாங்களா அப்படின்றது ஒரு கொஷினாக தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் Screen Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.